என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் குரு பூர்ணிமா என்னைக்கு நாம் கொண்டாடுவதுன்னு கேட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் சாய்ராம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இல்லைன்னா ஈவினிங் அஞ்சரைலேருந்து ஏழரை மணிக்குள்ளே நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டாடலாம். நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், எப்படி கொண்டாடணுன்ற ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். பார்க்காதவங்களுக்கு நான் என்னுடைய முதல் கமெண்டில் அதை வீடியோ லிங்க் தரேன், அதை உள்ள போய் பாருங்கள். பொதுவாகவே இந்த குரு பூர்ணிமா ஏன் கொண்டாடணும்னா, நம்ம வாழ்க்கையில் நாம் செய்திருக்கிற பாவ புண்ணியங்கள் நிறையா இருக்கும். நமக்கு இந்த ஜென்மத்தில் அப்பாவோட அருள் வேண்டும், இறைவனோட அருள் வேணும்னா கண்டிப்பாக இந்த குரு பூர்ணிமாவை நாம் எல்லாருமே கொண்டாடலாம். பௌர்ணமி அதுவுமா நாம் அதை கொண்டாடனா கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது குரு பூர்ணிமா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இந்த பூர்ணிமாவை நீங்கள் தவற விட வேண்டாம் என்று. ஏன்னா நமக்கு சத்குருவாக இருக்கிறவர் பாபா. எனவே அவருடைய பாதத்தில் நாம் தஞ்சமடைஞ்சு நமக்கு வேண்டியதை எல்லாம் அவரிடம் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம துவாரகமாயி ஆலயத்திலும் குரு பூர்ணிமா சிறப்பாக கொண்டாட்டம் நடைபெற இருக்கிறது. அப்பாவோட சாய் சத்யநாராயண பூஜை மாலை அஞ்சு மணிக்கு நாம் தொடங்குறோம். ஏழு மணி வரைக்கும் நடக்கும். நாலு மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம். இதில் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள முடியாதவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெயர், வயது, ராசி, தெரிஞ்ச ராசி எனக்கு அனுப்பி வைங்க. உங்களுடைய உங்களுக்காகவும் நாங்கள் இங்கே குரு பூர்ணிமாவில் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அதே போல் இப்போ நாம் பார்க்க போகிறது, நிறைய பேருக்கு என்கிட்ட நிறைய ஃபோன் வரும் சார். ஏன்னா எங்களுடைய உடல்நிலை சரியில்லை, என் கணவருக்கு சரியில்லை, என் மனைவிக்கு சரியில்லை, என் குழந்தைங்களுக்கு சரியில்லை, என் உற்றாருக்கு சரியில்லை, உறவினருக்கு சரியில்லை, அவங்களுடைய நோய்களை தீர்க்கணும், நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நாம் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் பாபா நம்மளுடைய நோய்களை தீர்ப்பாரா? ஒரு சின்ன சந்தேகம் நிறைய பேர் இருக்கும். கண்டிப்பாக சாய்ராம், இந்த சந்தேகம் யாருக்கும் வேண்டாம். நான் மனப்பூர்வமாக உள்ளபூர்வமாக நான் பாபாவோட உட்காந்தா நம்மளுடைய பிரார்த்தனை அப்பா நிறைவேற்றி தருவார், கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில அத்தியாயத்தை நாம் தொடர்ந்து படித்தோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாதவர்கள் அப்படி இருக்கிறவங்க இந்த அத்தியாயத்தை நீங்கள் தொடர்ந்து படிங்களேன். அதாவது உதியின் பெருமைன்னு வரும், முப்பத்தி மூணாவது அத்தியாயம், உதியின் பெருமை தொடர்ச்சி. அது ரெண்டுத்தையும் படிக்கலாம். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது அத்தியாயத்தை நாம் படித்தா அவ்வளவு நல்லது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் அவங்க படிக்கலாம். இல்லைன்னா வீடியோவில் ஆடியோவில் போட்டு விட்டிங்கன்னா அவங்க கேட்டாலும் ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா, இதை நாம் கேட்க கேட்க நமக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வரும். பாபா இப்படியெல்லாம் நம்ம நோய்களை தீர்த்திருக்கிறாரா, ரொம்ப சந்தோஷம். அப்போ நம்மளுடைய நோய்களை தீர்த்துருவாருன்ற அந்த நோயாளிக்கு ஒரு நம்பிக்கை வந்து உடனே குணமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எனவே உடல்நிலை சரியில்லாதவர்கள் அவர் உடல்நிலை பரிபூர்ணமாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு அத்தியாயத்தை மொதல் ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம், ரெண்டாவது நாளைக்கு இன்னொரு அத்தியாயம், இப்படி தொடர்ந்து படிச்சிக்கினே வாங்கலேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இப்போ நான் படிக்கிற பதிமூணாவது அத்தியாயத்தையும் நீங்கள் படித்தா ரொம்ப நல்லது. பதிமூணாவது அத்தியாயத்தில் அர்தாவை சேர்ந்த தன் தத்தோபந்த் தத்தோபந்த் அர்தாவை சேர்ந்த தத்தோபந்த் இந்த ஒரு பக்கம் இந்த ஒரு பக்கத்தையும் நீங்கள் படிச்சீங்கன்னா பாபா எப்படி நம்மளுடைய நோய்களை குணப்படுத்தினார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நேற்று லைவில் பார்த்தவங்களுக்கு இதை நான் படிச்சிருப்பேன். நிறைய பேர் லைவ் பார்க்காதவங்களுக்காக இது தனியாக ஒரு வீடியோ போடணும்னு கேட்டாங்க, அதனால தான் இது. ஹர்தாவை சேர்ந்த தத்தோபந்த், அர்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வலியால் அல்லலுற்றிருந்தார். எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை. பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார். பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார். பாபா தமது கரத்தை அவர் தலையில் தடவி ஆசீர்வாதத்தையும் உதியும் அளித்த பின் அவர் குணமடைந்தார். அதற்கப்பால் இந்த வியாதி பற்றி எந்த தொந்தரவும் இல்லை. இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகளை அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன. அர்தாவை சேர்ந்த தந்தோபாத் என்பவர் வர்றாரு. அவருக்கு பதினான்கு வருடமாக கடுமையான வயிற்று வலியில் இருப்பார். அவர் எடுக்காத சிகிச்சையே இல்லை. அப்புறம் பாபாவை கேள்விப்பட்டிருக்கிறார். சரி, பாபாவை போய் பார்த்தா நம்மளுடைய வயிற்று வலி போகும்னு நினச்சி அப்பாவை வந்து தரிசனம் பண்ணுறாரு. பாபாவோட பார்வைப்பட்டாலே குணமாகக்கூடிய சக்தி கொண்டவர் என்பதை உணர்ந்து அந்த நம்பிக்கையோட பாபாவோட பாதத்தில் விழுறாரு. அப்பா, என்னுடைய தலை வயிற்று வலியை குணப்படுத்தி கொடுன்னு. பாபா வேற மருந்துக்கு எதுவுமே தரல. தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி அங்கே ஒரு உதியை எடுத்து கையில் கொடுப்பார். அதுக்கப்புறம் அந்த நோயே வரல, அவர் இறக்குற வரைக்குமே வரல. அதுதான் அப்பாவோட கைப்பட்டால் போதும், அவர் பார்வைப்பட்டாலே நம் நோய்கள் தீரும் என்ற நம்பிக்கை நமக்கு முதல்ல தேவை. அந்த மூன்று நிகழ்ச்சியோட இந்த அத்தியாயத்தை அவங்க முடிக்கிறாங்க. பதிமூணாவது அத்தியாயத்தை. மாதவராவ் தேஷ்பாண்டே மூல வியாதியால் அல்லலுற்றிருந்தார். பாபா அவருக்கு சோனமுகியின், அதாவது சூரத்தாவரை மிதமான பேதி மருந்து கஷாயத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். இது அவரை குணமாக்கியது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இந்த தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது. மாதவராவ் பாபாவை கலந்தாலோசிக்காமலே அதே மருந்தை உட்கொண்டார். பெருமளவிற்கு இந்த வியாதி அதிகப்படுத்தியது. ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது. மாதவராவ் தேஷ்பாண்டே அவருக்கு மூலவியாதி இருந்தது. பாபா கிட்ட போய் கேட்பார், ஐயா எனக்கு இந்த மாதிரி மூலவியாதின்னொடனே அவர் ஒரு மிதமான ஒரு பேதி மருந்து கையில் கொடுத்து இதை சாப்பிட்டு சரியாயிடும்னாரு. அதே போல் அவர் சாப்பிடுவார், குணமாயிடும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் அந்த வியாதி வந்தோடனே பாபா கிட்ட போனேன்னா இந்த பேதி மருந்து தானே கொடுக்க போகிறாரு, நாம் அதை சாப்பிட்டா போதும்னு சொல்லி இவரே அந்த மருந்தை சாப்பிட ஆரம்பிப்பார். என்ன கொடுமைனா, முன்னே இருந்ததோட வலி வேதனை அதிகமாகிடும். உடனே அலறி அடிச்சுன்னு ஓடுவார். பாபா நீங்கள் கொடுத்தீங்களே அந்த முன்ன மருந்து, அதை நானே எடுத்து சாப்பிட்டேன். அட முட்டாள், அது மருந்து நான் கொடுக்கணும்லடா, நான் என்ன தோணுதோ நான் இப்போ கொடுப்பேன் அப்படி சொல்லி திரும்பவும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி முழுமையாக அந்த மூல நோயிலிருந்து அவரை குணப்படுத்துவார்.
கங்காதர் பந்த் என்ற காகா மகஜனின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வலியால் அவதியுற்று கொண்டிருந்தார். பாபாவின் புகழை கேள்விப்பட்டு ஷீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார். பாபா அவரை வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார். அதன் முதற்கொண்டு அவருக்கு வயிற்று வலி ஏதும் இல்லை. அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார். காகா கங்காதர் பாத் அவர் காகா மகஜனோட அண்ணன். அவருக்கும் கடுமையான வயிற்று வலி. பாபா கிட்ட வந்து மன்றாடி வேண்டுவார், ஐயா என்னுடைய வயிற்று வலியை நீங்கள் குணப்படுத்துவீங்கிற நம்பிக்கையோடு உங்கள் பாதத்தில் நான் சரணடைஞ்சிருக்கிறேன், தயவு செஞ்சு இந்த வலி வேதனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு பாபா வயிற்றை தொட்டு கடவுள் கடவுள் காப்பாற்றுவார் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவார். அவ்வளோதான். உதிய கையில் கொடுப்பார். இதை வாங்கி கொண்டு போனோடனே அதிலிருந்த வயிற்று வலியே அவருக்கு வந்ததில்லை என்று அவர் வாழ்நாள் முழுவதும் அதுக்கப்புறம் வயிற்று வலி வரல என்பதுதான் மிக சிறப்பான அம்சமாகும். ஒருமுறை நானா சாஹேப் சாந்தோருக்கு கடுமையான வயிற்று வலியால் அல்லலுற்றார். இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை. டாக்டர்கள் ஊசி போட்டும் பலன் அளிக்கவில்லை. பின்னர் பாபாவை அணுகினார். அவர் பர்பி என்னும் இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ண சொன்னார். இந்த செயல்முறை பின்பற்றியதும் அவர் முழுவதும் குணமாக்கப்பட்டார். நானா சாஹேப் சாந்தோருக்கு பயங்கர வயிற்று வலி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஊசிலாம் போட்டு பார்ப்பார், எந்த பலனும் அடிக்காது. ஐயோ நமக்கு தான் பெரிய டாக்டர் இருக்கிறாருன்னு சொல்லி நேராக பாபா பாதத்தில் போய் விழுந்து கும்பிடுவார். ஐயா கடுமையான வயிற்று வலி என்னால் தாங்க முடியலன்னொன்னே பர்பி எடுத்து நெய்யில் கலந்து சாப்பிடுனாரு. இவருக்கு ஆச்சரியமாக, என்னடா பர்பியும் நெய்யும் கலந்து சாப்பிட சொல்கிறாரு, ஏற்கனவே வயிற்று வலியே அப்படின்னு நினைக்க நினச்சிருந்தாருன்னா வயிற்று வலி குணமாயிருக்காது. பாபா சொல்லிட்டார் என்ற ஒரே நம்பிக்கையால் நெய்யில் அந்த பர்பியை நல்லா கலந்து சாப்பிடுவார். வயிற்று வலி அவர் உடனே நின்றார். அதுதான் பாபாவோட மகிமை. பாபாவின் சொற்களுமே கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்தியது உண்மையான மருந்தாகும் என இந்த கதை நமக்கு காட்டுகின்றது. மருந்துகளோ மாத்திரைகளோ நம்மை குணப்படுத்தாது. பாபாவின் நம்பிக்கையும் அவருடைய ஆசீர்வாதமும் அவரோட உதவியுமே நம்மளை குணப்படுத்தும் என்று இந்த அத்தியாயத்தில் கடைசியாக சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ சாயை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பாபா கிட்ட நாம் நம்பிக்கையோடு போனால் அவர் நம்மளை குணப்படுத்துவார். இந்த மூலவியாதிக்காரர் என்ன பண்ணார், பாபா கொடுத்த மருந்து நாமளே சாப்பிடலாம்னு நினைக்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய தப்பு. காரணம் என்னென்னா, பாபா மண்ணை கொடுத்தாலும் அதை மருந்தாக்கக்கூடியவர். பாபா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணார். நெய்யோட பர்பி கலந்து கொடு, வயிற்று வலி சரியாகுன்றாரு. ஆனால் அவருக்கு சரியாகுது. இது மருந்து மாத்திரையால் அவர் குணப்படுத்தலை, அவருடைய ஆசீர்வாதத்தாலேயும் அவருடைய கருணையான பார்வையாலையும் தான் நமக்கு நோய்கள் குணமாகுது என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலே போதும். ஒவ்வொரு உங்கள் வீட்டில் யாராவது உடம்பு ஒன்று சரியில்லைன்னா, நான் சொன்ன மாதிரி பதிமூணாவது அத்தியாயத்தில் நான் படித்த இந்த ஒரு பக்கத்தையும் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இந்த அத்தியாயத்தை தொடர்ந்து படித்து காட்டுங்க அவங்களுக்கு. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த அவநம்பிக்கையோடு இருக்கிறவங்க பாபா நம்மளை காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கை வந்துடும்.
பாபா அவங்களை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். கண்டிப்பாக அவரை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணும்போதே அவ்வளோ பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்துவாங்க. அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பா கிட்ட நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறது அது மட்டும்தான். வருகின்ற ஜூலை ஜூலை ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா, அதுக்கப்புறமா இருபத்தி ரெண்டாந்தேதி குழந்தைங்களோட சிறப்பு நிகழ்ச்சிகள், இருபது அந்த வியாழக்கிழமை நம்மளுடைய துவாரகமை கட்டி மூன்றாண்டு துவக்க விழா, இப்படி தொடர்ச்சியாக நடக்கிறது. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் சாய் சச்சரிதம் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். அது எவ்வளோ விலை எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க சொல்லி அனுப்புவாங்க. ஏன்னா சாய் சச்சரிதம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கணும், ஒவ்வொரு டெய்லி படிக்கணும். அது பாபாவோட பேசுவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தொடர்பு மொழி இது மட்டும்தான். எனவே சாய் சச்சரிதம் எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளுங்கள். பாபாவை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ராம். குரு பூர்ணிமாவுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரோட பெயர்களையும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் இந்த ஒரு வாரம் நடக்கிற நிகழ்ச்சியில் அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.